இப்போ 10 நிமிஷம் படம் பார்க்குறோம், திடீர்னு ஒரு மெசேஜ், உடனே அதுக்கு மாறிடும். இன்னொரு மெசேஜ் அங்கே போயிடும். அப்படியே ஒரு வெப் சீரிஸ் பார்த்துட்ருக்கோம், 10 நிமிஷத்துக்கு மேலே அதை பார்க்க முடியாது. உடனே இன்ஸ்டாகிராம் ரீல் வந்து ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே அப்படியே சீரீஸ் பார்ப்போம். எந்த நிலைமைக்கு ஆகிட்டோம் பாருங்கள். Already movies or series both are dopamine generating things. அது பத்தாமல் நம்ம கூட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ஷார்ட்ஸ் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் இப்போ கூட பாருங்களேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறது வெறும் 10 to 15% மட்டும்தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்குள்ளே அடுத்த டோப்பமைன் ஹிட் வேறு எங்கேயாச்சும் மைண்ட் தேடிக்கிட்டே இருக்கும். Marshall McLuhan அப்படிங்கிற கன்னடியன் ஃபிலாசபர் என்ன சொல்கிறாருன்னா, the medium is the message. ஒரு மீடியம் என்ன நினைக்குதோ அதை நம்மளை செய்ய வைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமே எடுத்துங்க, அதோட ரெக்கமெண்டேஷன் பற்றி தான் நம்ம பார்க்கணும், நம்ம எதுவும் சர்ச் பண்ணி பார்க்குறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதோட ரெக்கமெண்டேஷன் சிஸ்டம் எல்லாமே பெரிய பெரிய சைக்காலஜிஸ்ட்னால தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்து லைக் பண்ண டோப்பமைன் ரிலீஸ் பண்ண வீடியோவை நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணும், so that we stay longer. And இன்னொன்று என்னென்னா, நம்ம பார்க்காத புது வீடியோஸை சஜஸ்ட் பண்ணும். அது ஏன்னா because we stay longer, because நம்ம அதையும் பார்ப்போம் இதையும் பார்ப்போம்.
ஆக மொத்தம் எதை போட்டாலும் பார்ப்போம்.
இதனால என்ன ஆகுதுன்னா, இப்போது ஒரு ட்ரூ இன்னோவேஷனே வருது. பழைய சேயிங்ஸ் என்ன சொல்லுதுன்னா, true innovations emerge from deep work, from uninterrupted thought. இதோட மீனிங் என்னென்னா, ஒரு ஃபீல்டு, அதாவது like defence or aerospace or மெடிசனில் ஒரு பிரேக் த்ரூ வரணும்னா ஒரு பர்சன் அவரோட ட்ரூ பொட்டென்ஷியலை கொடுக்கணும். அதாவது அன்இன்டரப்டடாக ஒர்க் பண்ணணும், அதுவும் இன் டீப் ஸ்டேட்டில். So with the rise of social media we never reach this kind of deep work. நீங்கள் எப்பாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நம்ம ஏன் இன்ஸ்டாகிராமை மணிக்கணக்கில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்ருக்கோம்னு? ஆர் ஏன் ஒரு Notification உங்கள் அட்டென்ஷன் புல் பண்ணுது? இதெல்லாம் because of tiny chemical inside our brain called dopamine.
Dopamine affects the brain's motivation.
So what exactly is dopamine? Dopamine அப்படிங்கிறது basically a neurotransmitter, basically a chemical messenger your brain uses to communicate.
Dopamine is just the pleasure chemical. No, not. Dopamine is not just the pleasure chemical. It actually the motivation and reward chemical. இதுதான் உங்களை நைட்டு திடீர்னு 2 மணிக்கு எழுந்திரிச்சு கோலை சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க வைக்குது. அதுவும் இல்லாமல் உங்கள் ஃபோனை செக் பண்ண வைக்குது. ஒரு கிரேவிங்ஸ் உண்டாக்கி உங்கள் ஃபுட்டை ஈட் பண்ணலான்னு தூண்ட வைக்குது. So how dopamine works? Dopamine, imagine dopamine as your brain's do it again signal. எப்போவாச்சும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை என்ஜாய் பண்ணுறீங்க, அதாவது ஒரு hearing a music or hearing a message or getting a like, இது வந்து உங்கள் பிரெயினுக்கு ஒரு டைனி டோப்பமைன் ரிவார்டு கொடுக்கும். And your brain thinks, oh, that felt good, let's repeat it. This is how habit form, good ones and bad ones. இதனால தான் இப்போ நம்மளால் நிறையா விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கவே முடியறதில்ல. நம்ம ஏன் ஞாபகம் வச்சுருக்கோம், எப்படி மெமரி ஃபார்ம் ஆகுதுன்னா, ஒரு விஷயத்த ஒரு பேட்டர்ன், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம திரும்பி திரும்பி பார்க்கும்போது அது நம்ம மெமரியில் ஸ்டோர் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா just a click of a button, we do Google search, Gemini, ChatGPT, everything. So இப்போ ஏதாவது சின்ன விஷயம் தெரிலனா கூட நம்ம ரீகால் பண்ணி பார்க்கறது இல்லை. Just at a click of a button, we open any browser, we get the information needed. So நம்ம பிரெயினுக்கு அதை ஸ்டோர் பண்ணுற வேண்டிய நீடே வரதில்லை. ஸோ என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, அட்டென்ஷன் ஸ்பேன் ட்ராப் ஆகும், கெட் போர்ட் ஈஸிலி, நம்ம ரியல் ஒர்க்குக்கு மோட்டிவேஷன் யூஸ் பண்ணுவோம், and our brain needs constant stimulation. Then our brain becomes, why study for 1 hour when Instagram gives instant dopamine every 3 seconds? இது எந்த அளவுக்கு டோப்பமைன் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ் வேகாஸ் நடுவில் உட்காந்து அன்லிமிட்டெட் காயின்ஸ் வச்சு ஒரு ஸ்லாட் மிஷின் விளையாடுற மாதிரி. ஸோ இது ரீசெட் பண்ணவே முடியாதுன்னு கேட்டால் ரொம்ப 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 ஈஸி. ஜஸ்ட் 4 ஹவர்ஸ் உங்கள் ஃபோனை சைலண்டில் வைங்க and try to learn or work out or do any things you want to do in life. Just enjoy it and do. And உங்கள் பிரெயினுக்கு இப்போ அதை ஈஸிலி ரீவைர் பண்ணிக்கலாம்.
3 செகண்ட்ஸ்க்கு ஒருக்கா டோப்பமைன் ஹிட் ஆகிட்டு இருந்த பிரெயின் இப்போ எங்கடா டோப்பமைன் தேட ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களோட ஆக்டிவிட்டீஸ் உள்ள கொண்டு வரீங்க, like reading books, playing, working out, anything. So இது ஸ்லோலி உங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்க இந்த வேர்ட் ஸ்லோலி, இது இப்போ ஸ்லோவாக ஒரு டோப்பமைன் ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். So then our brain rewires to doing this work instead of getting banged by Instagram 3 second dopamine. And exactly பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். நம்ம ஒரு ஷிட் மாதிரி ஃபீல் பண்ணுவோம் after 2 hours of scrolling or any consuming any form of dopamine hitting things. So be the change and make the change, bring back your life.